ஒரு நிலம் இருக்கு, நம்ம பேர்ல பட்டா மட்டும் இருக்கு, யாரோ அங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அதை பயிரிடுகிறார், அவரே எல்லாத்தையும் எடுத்துக்கிறார், நமக்கு கொடுக்கறதே இல்லை. இத்தனை வருஷங்கள் ஆகிவிட்டால் அவர்களுக்கே நிலம் சொந்தம்னு சொல்லிடுறாளோ இல்லையோ. அதை போல் பகவானுக்கு சான்றிதழ் மட்டும் வேதங்கள்ல இவர்தான் ரக்ஷகன் ரக்ஷகன்னு சொல்லப்பட்டு இவர் வருவதே கிடையாது, யார் இவரை அழைத்தாலும் போய் உதவுவதே கிடையாது, மற்ற தெய்வங்கள் தான் உதவுகிறார்கள்னு உலகத்திலே காணப்பட்டால் இவருக்கு இருந்த சான்றிதழை பறிச்சிருவா. அப்ப வேதம் ஏதோ தெரியாம சொல்லிருக்கு, பகவான் எங்கேயுமே வந்து யாரையும் ரட்சித்ததாக தெரியவில்லை, அவர் புதுப்பித்துக் கொள்ளவே இல்லை. சான்றிதழை புதுப்பித்துக் கொள்வதற்கு பரீட்சை திரும்ப திரும்ப எழுதணுமோ இல்லையோ, அதை போலத்தான் பகவான் சில பக்தர்களுக்காக பல முறை இந்த உலகத்திலே பிறந்து அவதாரங்களை செய்து எத்தனையோ உயர்ந்த காரியங்களை செய்திருக்கிறார். அப்ப பகவானுக்கு தேவை பரீட்சைகளை எழுதினால்தான் மக்களிடத்திலே தன்னை கொண்டு போய் சேர்க்க முடியும். எனக்கு இந்த சான்றிதழ் இருக்கிறது, நான் தான் ரக்ஷகன் காப்பாளன் காப்பாளன்னு அறிவிக்க வேண்டும் என்றால் அதுக்கு அப்பப்ப பரீட்சைகளை எழுதிண்டே இருக்கணும். பிரகலாதன் ஒரு பரீட்சை, கஜேந்திரன் ஒரு பரீட்சை, திரௌபதி ஒரு பரீட்சை, சுக்ரீவன் வாலி ஒரு பரீட்சை, பீஷ்மாச்சாரியர் ஒரு பரீட்சை. இதுல எல்லாத்திலையும் உயிர் காப்பதற்காகத்தான் வந்தான்னு சொல்ல முடியாது. ஒவ்வொன்றிலும் சூழ்நிலை வேறு, ஒவ்வொரு சரித்திரத்திலும் பகவான் தேர்ச்சி பெற்ற பரீட்சை வேறு. 5 இடத்திலையும் பொதுவா வச்சுக்கூடாது. ஓ, துன்பத்தில் இருந்தால் அழைத்தால் பகவான் வருவார், இவ்வளவுதான் பரீட்சைன்னு நினைத்துக் கொள்ள வேண்டாம். அதுக்குள்ள இருக்கிற நுட்பங்களை பார்த்தோம்னால் கஜேந்திர மோட்சத்துல பகவான் வந்தது மட்டும் அல்ல, வந்து என்ன நிரூபித்தார்னு பார்க்கணும். அதை மறுபடியும் நிருசிம்மாவதாரத்தில் அவர் செய்யவில்லை, வேறு ஏதோ ஒன்றை நிரூபித்திருக்கிறார். இப்ப நாம 10வது எழுதுறோம், திரும்ப 10வதேவா 2 வருஷம் கழிச்சு எழுதுறோம், 12வது தானே எழுதுறோம். அப்ப ஏற்கனவே கஜேந்திர மோட்ச விற்த்தாந்தத்தில் தான் ரட்சிப்பவன் சான்றிதழ் பெற்றவர் திரும்ப எதுக்கு பிரகலாதனை ரட்சிப்பதற்காக வர வேண்டும்? தான் நேர வராவிட்டாலும் இருந்த இடத்திலிருந்து ரட்சித்திருந்தாலும் யாரும் கேள்வி கேட்க முடியாது. நான் காரியத்தை சாதித்து விட்டார்னு ஒத்துக்கொண்டு விடுவோம். ஆனால் திரும்ப வருகிறார். திரௌபதிக்கு வராமல் ரட்சித்து கொடுத்தார். பீஷ்மாச்சாரியரிடத்திலே அவரை கொல்லவும் இல்லை, கொல்லாமல் விடவும் இல்லை. அவரிடத்துல ஏதோ ஒன்று செய்து பீஷ்மரை தோக்கடித்து தான் பரீட்சையிலே ஜெயித்து விட்டார். இப்படி ஒவ்வொரு பரீட்சையிலும் பகவான் காட்டிய குணங்கள், அவர் வெளிப்படுத்திய சக்தியோ ஞானமோ பூர்த்தியோ வெவ்வேறு. அது என்ன சக்திகளை என்ன தன்மைகளை காட்டினார். இந்த 5 சரித்திரங்களையும் ஒரு தடவை பார்க்கணும். எதுக்கு சுவாமி திரும்ப இப்பவே சொல்லி முடிச்சிடலாம் வேண்டாம். 5 நாள் தலைப்பை போட்டு இதை போட்டு பறக்க பேசுறதை விட 5 நாளைக்கு சுருக்கமா வந்த உடனே உள்ள 5 இந்த குண்டு புள்ளின்னு சொல்றாள், அதை போல 5 வரிய போடும். gajendra moksham, இந்த துன்பம், இந்த பரீட்சையில இத்தனை மதிப்பெண் வாங்கினார், இந்த பரீட்சையில இத்தனை மதிப்பெண். அப்ப இப்படி போட்டு கொடுத்துட்டா வந்தவர்கள் படிச்சுட்டு உடனே போயிடுவோம் என்னால், அப்படின்னா புராண கதையை கேட்க முடியாது. இந்த ஒவ்வொரு கதையும் படிக்க படிக்க புண்ணியமான கதைகள், கேட்பதற்கு ஆனந்தமான கதைகள். கதை கேட்கும் போதே ஒரு ஆசை இருக்கணுமோ இல்லையோ. எந்த புராணத்தையும் எடுத்து பாருங்க, எந்த இதிகாசத்தை பார்த்தாலும் கேட்பவர் கேள்வி கேட்டிருப்பார். அதற்கு ஆச்சாரியன் பதில் சொல்லும் விதத்தில தான் புராணங்கள் எல்லாம் அமைந்திருக்கும். பரீட்சித்து கேள்வி கேட்க கேள்வி கேட்கத்தான் சுகாச்சாரியர் 7 நாட்களிலே பாகவதத்தை சொன்னார். வால்மீகி தான் கேள்வி கேட்கவே தான் நாரதர் அவருக்கு பதில் சொன்னார். ராமாயணம் என்கிற பெரிய இதிகாசம் பிறந்தது. மைத்ரேயர் என்று ஒரு சிஷ்யர், அவர் தான் கேள்வி கேட்கிறார். என்மயஞ்ச ஜெகத் சர்வம் யதச்சேதத் சராச்சரம் லீனமாசீத் யதாயத்ர லயமேஷ்யசி ததைவச்ச என்று இவர் கேள்வி கேட்கிறார். எங்கிருந்து உலகம் பிறக்கிறது, யாரால் படைக்கப்படுகிறது, யாராலே தாங்கப்படுகிறது, இது எங்கு அழிந்து போகிறது, திரும்ப யார் படைக்கிறார்கள், இப்படி ஒரு கேள்விகள்லாம் கேட்கிறார். அதுக்கு பராசரர் பதில் சொல்ல தொடங்குகிறார். அதுதான் விஷ்ணு புராணம்னு 9000 ஸ்லோகங்கள். அப்ப எந்த இடத்தில் நாம் பகவானை பத்தின பேச்சு வந்தாலும் கேட்க வேண்டும்னு ஒருத்தர் ஆர்வத்தோட கேள்வி கேட்டிருப்பார். அதற்கு பதில் சொல்லுவதற்கு அந்த ரிஷி பதில் சொல்லி இருப்பார். சொல்லி முடித்து விட்டு, நீ இந்த கேள்வியை கேட்டு நான் பதில் சொன்னேனே, இதுதான் புருஷார்த்தம். இது எவ்வளவு புண்ணியமான ஒரு செயல். பகவானுக்கு ஒரு பெயர் உண்டு, புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனஹான்னு சொல்ற மூல்யம். புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனஹா, ஸ்ரவணம்னா அவரை பத்தி கேட்பது, கீர்த்தனம்னா அவரை பத்தி பாடுவது. பகவானை பத்தி பாடுவதே புண்ணியம், பகவானை பத்தி கேட்பதே புண்ணியம். அப்ப கஜேந்திர மோட்சத்தை எத்தனை முறை கேட்டாலும் நமக்குள்ள இருக்கிற அஜ்ஞானம் தீரப்போகிறதுங்கிறது உயர்ந்த பயனாக இருக்கட்டும், அதற்கான புண்ணியம் கண்டிப்பாக உண்டு. பகவானுடைய கதைகள் இனிமையான கதைகள், கதாமிருதம். சுகாச்சாரியர் தெரிவிக்கிறார், தவ கதாமிருதம் தப்த ஜீவனம் கவிபிரீடிதம் கல்மஷாபகம் ஸ்ரவணமங்களம் ஸ்ரீமதாததம் புவி கிருணந்தியே பூரிதா ஜனாஹா. உன்னுடைய கதாமிருதம் பேர்லயே கதை அமுதம்னு வச்சுட்டாலோ இல்லையோ, அப்ப அமுதம் போல் இனிமையான கதைகள். அமுதத்தை கொடுத்துட்டு இதை ஏன் சாப்பிடணும்னு யாரானு கேள்வி கேட்போமான்னு. ஒருத்தர் கரும்பு நன்னா அரைச்சி நன்னா சக்கையெல்லாம் எடுத்து அழகா கொடுத்துட்டு இந்த சாறை குடிக்கணுமா, நான் ஏன் குடிக்கணும், இதை குடிச்சா என்ன கிடைக்கும்னால் அந்த இனிமை தான் அதனுடைய பயன். அதுக்கு மேல் இதுக்கு என்ன கூலியா கொடுப்பா, இல்லை இதை பண்ணா உனக்கு ஏதான வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்ல முடியுமா? அதை போல பகவானுடைய கதைகளை பார்த்தோம்னால் அதிலிருந்து கருத்து, நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஆத்தியாத்மிகமான விஷயங்கள், தத்துவ விஷயங்கள், புருஷார்த்த விஷயங்கள், அதெல்லாம் ஒரு பேரும் இருக்கட்டும். கேட்பதே அமுதத்தை போல் இருக்கிறது. தப்த ஜீவனம், இந்த சம்சாரத்தில் கொதித்து போயிருக்கிற ஜீவாத்மாக்களுக்கு இந்த குளிர் சாதனம் போட்டாலும் அந்த கொதிப்பு போகாது. வெளியில இருக்கிற கொதிப்பு வேணா இந்த அறைக்குள்ள இல்லாம இருக்கலாமே தவிர இந்த அறைக்குள்ள வந்ததுக்கு அப்புறமும் மனசுல இருக்கிற கொதிப்பு போக போறதான்னு எத்தனையோ உலக விஷயங்கள். ஒவ்வொருத்தரும் அத்தனை கஷ்டங்களுக்குள்ளத்தான் பகவானிடத்துல கோவில்ல போய் நிற்கிறோம், ஒரு நாம சங்கீர்த்தனத்துக்கு வரோம், உபன்யாசத்துக்கு வரோம். அந்த கதை நமக்கு என்ன செய்கிறது என்றால், அது ஒண்ணும் நம்மளை ஏதோ கள்ளு குடிச்சா இருக்கிறதெல்லாம் மறந்து போயிடுமோ இல்லையோ, அதை போல மறக்கடிப்பது கிடையாது. ஏன்னா கள்ளு குடிச்சா இருக்கிற கஷ்டமெல்லாம் மறந்து போகலாமா இருக்கும், திரும்ப நாளைக்கு அத்தனையும் வந்து ஞாபகத்துக்கு வந்து எல்லாம் கஷ்டம்தான் படுத்த போறது. ஆனா பகவானுடைய கதைகள் அந்த சமயத்திலும் இருக்கிற தாபத்தை எல்லாம் பறித்து விடும். திரும்ப அந்த தாபம் வராத அளவுக்கு மனசுக்கு ஒரு முதிர்ச்சியை கொடுக்கிறதோ இல்லையோ. இது கதை மட்டுமல்ல, கதைக்குள்ள கருத்து உண்டு, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அர்த்தங்கள் உண்டு. அப்ப இப்போதே அந்த கஷ்டத்தை போக்கும். திருவேங்கடத்துக்கு யாத்திரை போறோம், போகும்போது அருவிகள் எல்லாம் கொட்டிண்டே இருக்கும் இல்லையோ. ஆழ்வார்கள் பாசுரம், குளிரருவி வேங்கடம், தெண்ணீர் பொன்னி, எதை பார்த்தாலும் காவேரி தெளிந்திருக்கிறாள், காவேரி குளிர்ச்சியாக இருக்கிறாள், அருவிகள் எல்லாம் திருவேங்கடத்துல குளிர்ந்திருக்கின்றன. எதுக்கு சொல்றார்னால், இந்த 7 மலைகளை ஏறி போய் பகவானை சேவித்த பிறகுதான் நம்முடைய துன்பமெல்லாம் சூடெல்லாம் போகணும்னு தேவை கிடையாதான். அந்த திருவேங்கடத்துக்குள்ள காலை வச்ச உடனேவே அந்த சுற்றுச்சூழல் பகவானுடைய க்ஷேத்திரம் இல்லையோ, அந்த அருவிகளே நம்முடைய தாபங்களை எல்லாம் போக்கிடுமாம். அந்த தாபங்கள் நீங்கினால்தான் நாம சங்கீர்த்தனம் பண்ணிண்டு 7 மலை ஏற முடியும். இல்லாட்டா வம்பு பேசிட்டு தான் 7 மலை ஏறுவோம். அந்த அளவுக்கு மனது தெளிவடைய வேண்டும் என்றால் இருக்கிற தாபங்களை முதல்ல போக்க வேண்டும். அதுக்குத்தான் அருவிகளுக்கு நடுவுல, கடற்கரையிலே, நதிக்கரையிலே பகவான் சயனித்திருக்கிறார். அப்படி அந்த தாபங்கள் போனால் உயர்ந்த விஷயத்தை நம்மளால சிந்திக்க முடியும். எப்பவுமே ஒருத்தர் ஆன்மீகத்தை பத்தி சிந்திக்கணும், கடவுளை பத்தி சிந்திக்க வேண்டும்னால் அன்றைக்கு சோற்றுக்கு என்ன பண்ண போகிறோம்னே தெரியாதவனிடத்தில் நீ இப்படிலாம் நினைக்க கூடாது, உலகத்தை துன்பமாக நினைக்காதே, நாம நன்னா சாப்பிட்டுட்டு தானே வந்திருக்கோம், வந்து நீ சோறு இல்லையேன்னு கடவுப்படாதே, பகவான் தான் உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெத்தலையும் எல்லாம் கண்ணன், நன்னா அடியேன்னு உபன்யாசம் பண்ணலாம். கேட்கிறவருக்கு அது புலிப்படவே புலிப்படாது. அவருக்கு அடிப்படை தேவைகள் நிறைவேறினால்தானே அதுக்கு மேல உயர்ந்த சிந்தனையை ஒருவரால கொள்ள முடியும். பாரதத்துக்கு என்ன பெருமை சொல்றோம்? மற்ற நாடுகளெல்லாம் சாதாரண சின்ன சின்ன விஷயங்களையே சரி செய்வதற்கு தெரியாத போது இத்தனை தரிசனங்கள், இத்தனை மதங்கள், இப்பேற்பட்ட ஒரு ஆன்மீகம் இதை வளர்த்தது பல ஆயிரம் லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால். அந்த அளவுக்கு நமக்கு சாதாரண விஷயங்கள் எல்லாம் நிறைவு பெற்று ஏழ்மையில் இருந்தது உண்மை. ஆனா அந்த ஏழ்மை நம்மளை என்னைக்குமே துன்பப்படுத்தினதே கிடையாது. அதற்குள் ஆனந்தமாக இருப்பதை வைத்துக்கொண்டு வாழ்ந்தார்கள். ஒரு பக்க செழிப்பு ஓஹோன்னு இருந்ததும் உண்டு, ஏழைகளும் இருந்தது உண்டு. ஆனா இந்த காலத்தில் எப்படி துன்பத்தில் இருந்தாலும் பகவானை பத்தி நினைக்கணும்னு ஒவ்வொருத்தர் முடிவெடுக்கலாம். ஒருத்தர் இன்னொருத்தர் இடத்துல அப்படி சொல்லவே முடியாது. நான் நன்னா இருக்கேன் சொல்றேன், யாரோ ஒருத்தர் நன்னா இல்லைன்னா அவர் ஏற்றுக்கொள்ளணுங்கிற தேவை கிடையாது. அதை போல ஒவ்வொருவனுக்கும் இருக்கிற தாபங்களை மறக்கடித்து ஒரு 2 மணி நேரத்துக்கோ 1.5 மணி நேரத்துக்கோ அந்த நாம சங்கீர்த்தனம் ஒரு ஆனந்தத்தை அளிக்கிறது.
அந்த சமயம் ஆனந்தம். அதுக்கு தான் சொன்னேன், கள்ளு குடிச்சா கூட தான் அந்த சமயத்துக்கு ஆனந்தம் வரும்னா திரும்ப துக்கமெல்லாம் வந்து பிடித்து கொள்ளும். ஆனா இந்த இடத்தில் அந்த துக்கம் திரும்ப வராது. ஏதோ நினைத்து கொண்டிருந்தோமே, இந்த விஷயத்துக்காகவா இவ்வளவு துன்பத்தோட இந்த உள்ள வருவது வரைக்கும் அத்தனையும் நம்ம மனசுல இருக்கும். ஆனா பகவானுடைய கதைகளை கேட்டு ஒரு 4 ஆழ்வார் பாசுரங்களை கேட்டு அர்த்தத்தை புரிந்து கொண்டோம்னால், இவர்களெல்லாம் எந்த நிலையிலே யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள், நாம் என்னமோ சின்ன சின்ன விஷயத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோமே, பக்கத்து வீடு எதிர்த்த வீடு மாமியார் மாமனார் நாத்தனார் ஓர்படி இதுக்குள்ள நாம சுத்தின்னு இருக்கோமே, உயர்ந்த விஷயங்கள் இருக்கின்றனன்னு புரிந்து விடுமோ இல்லையோ. அப்ப திரும்ப இந்த உலகம் நம்ம ரொம்ப தாக்கவே தாக்காது. அதற்காகத்தான் இந்த புராண கதைகளை திரும்ப திரும்ப படிக்கிறோம். இது ஒவ்வொன்றுத்துக்கும் இப்ப கஜேந்திர மோட்ச சரித்திரம் இருக்கே, கடைசியில சுகர் சொல்ல போகிறார் பாகவதத்திலே, துஸ்வப்னங்கள், ஏதான தீய ஸ்வப்னங்கள் கனவுகள் எல்லாம் வந்தால் இந்த பாகவதத்தினுடைய இந்த பகுதியை நாம பாராயணம் பண்ணாலோ அதன் பொருளை கேட்டாலோ படித்தாலோ அந்த துஸ்வப்னங்கள் எல்லாம் நீங்கும். இப்படி ஒவ்வொரு கதைக்கும் உலகத்து பயன்களும் கண்டிப்பாக சொல்லப்பட்டுள்ளன. ஆத்தியாத்மிக ஞானம், ஆத்மாவை பற்றியும் பரமாத்மாவை பற்றியும் முக்தி அடைவதற்கான வழியை பற்றினும் ஞானம் கண்டிப்பாக ஏற்பட போகிறது. கேட்கும் போதும் இனிமையாக இருக்கிறது. பரீட்சித்து 7 நாட்கள் அவனுக்கு இருந்தன. அதற்குள்ள பகவானை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அனைத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும், முக்தி அடைய வேண்டும்னு ரொம்ப துடிப்பு. சரின்னு கேட்க தொடங்கினான். இப்படியே ஒரு 7 ஸ்கந்தம் 8 ஸ்கந்தங்கள் வியாசர் சுகர் சொல்லி முடித்து விட்டு ஒரு இடைவெளி கொடுத்தார். இப்பெல்லாம் திரைப்படம்னா கூட 3 மணி நேரத்துக்குள்ள இடைவெளி வேணுமோ இல்லையோ, அவ்வளவு அதை கூட நம்மளால சேர்ந்து பார்க்க முடியாது. 7 நாட்களுக்கு ஒரு உபன்யாசம் பண்றாருனால், ராஜன்னு நீ ஒரு பெரிய அரசன், இப்போ உனக்கு ரொம்ப சுகுமாரம் மென்மையானவனா இருப்பாய், உனக்கு நல்லா போகங்கள் சாப்பிடணும், தூங்கணும், அதுக்கு கேளிக்கைகள் எல்லாம் ஈடுபடணும், இதெல்லாம் தேவைப்படாதா? நீ வேணா ஒரு இடைவெளி எடுத்துக்கொள்ளுகிறாயா, போய் சாப்பிட்டு விட்டு தூங்கி விட்டு வாயேன்னு சொன்னாராம் சுகாச்சாரியர். அப்ப பரீட்சித்து சொன்னான், எனக்கு பசியே இல்லையே, க்ஷுண்மாம் ந பாததே, நீர் கேட்க கேட்க இந்த அமிர்தத்தை நான் நீர் சொல்லக்கூடிய பாகவத அமுதத்தை பருகிக்கொண்டே இருக்கிறேன், இதுக்கு மேல எப்படி பசி ஏற்படும்? இந்த கதைகளே என் பசியை போக்கிவிட்டன. களைப்பு ஏற்பட்டால் தானே உறங்க வேண்டும். கதையை கேட்டா களைப்பு ஏற்படவே ஏற்படாது, இன்னும் உற்சாகம் இன்னும் ஆனந்தம் தான் பெறுகிறது, அதனால எனக்கு அது தேவையே இல்லைன்னு பரீட்சித்து கூறுகிறான். அப்படி கேட்டு ஆசையோடு தெரிந்து கொள்ள வேண்டிய கதைகளானபடியால் 5 நாட்களிலே கதையினுடைய நுட்பங்கள், அதுல என்னென்ன, இந்த கதை மட்டுமல்ல கதைக்குள்ள கருத்துகள் எத்தனையோ உண்டு. ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் ஒவ்வொரு பாசுரத்திலும் அத்தனை அர்த்தங்கள், நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அர்த்தங்களை ஆழ்வார்கள் வைத்திருக்கிறார்கள். அதிலே இன்றைய தினம் நாரணா வாராய், நாராயணா வாராய். நாரணான்னு பாதி பாசுரம் கிடையாது, திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம். போரானை பொய்கைவாய் கோட்பட்டு நின்னலரி நீரார் மலர்க்கமலம் கொண்டோர் நெடுங்கையால் நாராயணா ஓ மணிவண்ணா நாகணையாய் வாராய் என் ஆரிடரை நீக்காய் என வெகுண்டு தீராத சீற்றத்தால் சென்னிரண்டு கூறாக ஈரா அதனை இடர்கடிந்தான் எம்பெருமான். திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம் சிறிய திருமடல் என்கிற பிரபந்தத்துல பாடுகிறார். அதிலிருந்து தான் இந்த தலைப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது. நாராயணா ஓ மணிவண்ணா நாகணையாய் வாராய் என் ஆரிடரை நீக்காய். இதுதான் கஜேந்திரன் பகவானிடத்துல வைத்த பிரார்த்தனை. அது என்ன இடர்? ஏதோ பெரிய துன்பம் இடர் ஏற்பட்டு இருக்கிறது, அந்த துன்பத்தை நீ போக்க வேண்டும்னு அழைக்கிறார். யாரை அழைக்க வேண்டும்? நாராயணா என்று ஸ்பஷ்டமாக திருமங்கையாழ்வார் நாராயணனைத்தான் கஜேந்திரன் அழைத்தான்னு சொல்லுகிறார். ஆனா பாகவதத்துல அவ்வளவு ஸ்பஷ்டமாக சொல்லப்படவில்லை. கஜேந்திரன் நேரடியா நாராயணன்னு ஒரு கடவுளினுடைய பெயரை சொல்லி அழைக்கவே இல்லையாம். அவர் என்ன அழைத்தார், என்ன துன்பம் ஏற்பட்டது, எதற்காக இந்த சரித்திரம் நடந்தது என்பதை இன்றைய தினம் நாம் பார்க்கலாம். வாராய்னு பிரார்த்தனை. அப்ப பகவான் வந்ததுதான் அவர் தேர்ச்சி பெற்றது. அவர் என்னை ரட்சிப்பாய் காப்பாய்னு கேட்கல, அழிப்பாய்னு கேட்கல, வாராய்னு கஜேந்திரன் பிரார்த்தித்தானோ இல்லையோ, அப்ப தேர்வு வைக்கப்பட்டதே. நாராயணன் வருவாரா மாட்டாரா? ஒரு பக்தன் அழைத்தான் என்றால் வருவாரா, இல்லை இருந்த இடத்திலிருந்து இதோ அருள் புரிகிறேன் என்று சொல்லிவிடுவாரான பரீட்சை வந்ததனாலே பகவான் பரீட்சையிலே தேர்ச்சி பெற்றான். என்ன வந்தான், எதற்கு வந்தான்னு பார்க்கலாம். இந்த சரித்திரம் 4வது மன்வந்தரத்திலே நடந்தது. பாகவத புராணத்தினுடைய 8வது ஸ்கந்தம். அந்த ஸ்கந்தத்தின் தொடக்கத்திலே விஷ்ணு புராணத்திலும் சொல்லப்பட்டுள்ளது, பாகவத புராணத்தில் இன்னும் விரிவாக உண்டு. 8வது ஸ்கந்தத்தின் தொடக்கத்திலே சுகாச்சாரியரிடத்துல பரீட்சித்து கேள்வி கேட்கிறான், எனக்கு இந்த கதையை பற்றி சொல்ல வேண்டும். பாதராயண ஏதத்தே ஸ்ரோதுமிச்சாமகே வயம் ஹரிர்யதா கஜபதிம் கிராககிரஸ்தம் அமூச்சுச்சது. கிராகம்னா முதலைன்னு அர்த்தம். முதலையின் வாயிலே பிடிபட்ட யானையை கஜேந்திரனை எப்படி பகவான் ரட்சித்தார், எதற்காக ரட்சித்தார்? அந்த அவதாரத்துக்கு ஹரி என்று பெயர். பகவானுடைய ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒரு பெயர் உண்டு. மீனோடு ஆமை கேழல் அரி குரலாய் முன்னுமிராமனாய் தானாய் பின்னுமிராமனாய் எத்தனையோ பெயர்கள் சொல்றோமோ இல்லையோ. அதை போல இப்ப அமிர்த மதனம் அலைகடல் கடைந்தானே பகவான், அவனுக்கு அஜன் என்று திருநாமம். அதை போல இந்த பெருமான் கஜேந்திர மோக்ஷனுக்கு ஒன்று கஜேந்திர வரதன்னு சொல்லுகிறோம். இப்பதான் வரதராஜ பெருமாளுக்கு கருடோத்சவம் முடிந்திருக்கிறது. ஆனைக்காக பெரிய கருடன் பேரிலே வந்து ரட்சித்தானே கஜேந்திர வரதன். திருவல்லிக்கேணிலையும் சேவை சாதிக்கிறார், காஞ்சிபுரத்துல கருட சேவை கண்டருளுகிறார். கஜேந்திர வரதன் ஒரு திருநாமம். ஹரி என்கிற பெயரோடு தான் பகவான் அந்த அவதாரத்தை செய்தாராம். ஹரிர் ஹரதி பாபானி துஷ்ட சித்தைரபி ஸ்மிருதா அனிச்சயாபி சம்ஸ்பிருஷ்டா தஹத்தேவகி பாவகஹான்னு புராணம் சொல்லுகிறது. பகவான் ஹரி இருக்கிறாரே, அவனை நாம் நினைத்தோம் என்றால் நம்முடைய பாபங்களை எல்லாம் அவர் திருடி விடுவாராம். யார் நினைத்தால் திருடுவார்? பிரஹ்லாதன், துருவன், நம்மாழ்வார் இவர்களை போல பெரிய பக்தர்களெல்லாம் நினைத்தால் பாபங்களை திருடுவாரானால் துஷ்ட சித்தைரபி ஸ்மிருதா. துஷ்ட சித்தர்கள்னா தவறான நெஞ்சு, விஷ்ணு சித்தர் இல்ல, துஷ்ட சித்தன்.
விஷ்ணு சித்தர்னா மனசுல விஷ்ணுவை படைத்தவர் பெரியாழ்வார்னு அர்த்தம். துஷ்ட சித்தன்னால் மனசிலே தவறான எண்ணங்களை உடையவன், பகவானிடத்துல வெறுப்பை உடையவன், அவரை ஒப்புக்கொள்ளாதவன், அவர் பெருமைகளை கேள்வி கேட்பவன், யாராக இருந்தாலும் அப்படிப்பட்டவன் ஹரியை நினைத்தாலும் ஹரதி பாபானி, அவனுடைய பாபங்களை எல்லாம் ஹரியான பகவான் தான் போக்கி விடுகிறார், பறித்து விடுகிறார். ஹரதீதி ஹரிஹி, ஹரதி அப்படின்னா திருடுகிறார்னு அர்த்தம். ஹரின்னு சொன்னாலே திருடக்கூடியவர். எதை திருடுகிறார்னால் நம்முடைய மனதை திருடுகிறார், கண்களை திருடுகிறார், பாபங்களை திருடுகிறார். அதனால பகவானுக்கு ஹரின்னு திருநாமம். அது எப்படி சுவாமி பக்தியோடு சொன்னால் பாபங்களை போக்குவார், பக்தி இல்லாமல் சொன்னால் எப்படி அவர் பாபங்களை போக்குவார்? ஒரு காரணம் வேண்டாமா? அவரை வெறுத்து கொண்டே அவர் பெயரை சொன்னா பாபம் விலகுமானால் அதுக்கு தான் எடுத்துக்காட்டு காட்டுகிறார். ஒரு நெருப்பு இருக்கு, அந்த நெருப்பு தொட்டா சுடும்னு நமக்கெல்லாம் தெரியும். ஒரு சின்ன குழந்தை இருக்கு, அதுக்கு நெருப்பு சொட்டா தெரியாதுன்னு வச்சுங்களேன். அதற்காக அந்த குழந்தை சுடும்போது தொடும்போது நெருப்பு சுடாம இருந்துருமா? நெருப்பு என்பதற்கு சுடுவது இயற்கை ஸ்வபாவம். அதை அறிந்தவன் தொட்டாலும் சுடும், அறியாதவன் தொட்டாலும் சுடப்போகிறது. இல்ல இல்ல நெருப்பு குளிர்ந்ததாகத்தான் இருக்கும்னு தவறாக நினைத்து கொண்டு தொட்டாலும் நெருப்பின் இயற்கை சுடுவது. அதை போல பகவான் ஹரிக்கு இயற்கை பாபங்களை போக்குவது, பிடுங்குவது. அப்ப நான் அதை உணர்ந்து சொன்னாலும், சஹஸ்ரநாமத்துக்கு பொருள் தெரிந்து சொன்னாலும், தெரியாமல் சொன்னாலும், பகவானிடத்துல பக்தியோடு சொன்னாலும், இல்லாமல் சொன்னாலும், அவருடைய திருநாமத்துக்கும் அவருக்கும் இருக்கும் ஏற்றம் நெருப்பு எப்படி சுட்டே தீருமோ அவர் பாபங்களை போக்கியே தீருவார். அப்படியா? அப்ப பாபியாக இருப்பவன் நாமத்தை சொன்னா உயர்வானால் எத்தனை திருஷ்டாந்தம் வால்மீகி பார்க்கிறோம். ராமநாமத்தை சொல்லியே உயர்ந்தவர் க்ஷத்ரபந்து என்று ஒருவனை பத்தி புராணங்கள் தெரிவிக்கின்றன. அவன் நல்ல குலத்துல பிறந்தவன், நன்னா படித்தவன் தான். ஆனா ஏதோ தவறான சகவாசம், தீய வழிகளிலே போனான். ஒரு காட்டுக்குள்ளே இருந்து கொண்டு அந்த பக்கமா போகுமவர்களையெல்லாம் வழிப்பறி கொள்ளை, அவர்கள் என்னென்ன பணங்காசு இருந்தோ எல்லாத்தையும் பிடித்து பிடுங்கிக் கொள்வானாம். அந்த பக்கமா ஒரு நாள் ஒரு ரிஷி சென்றிருக்கிறார். அந்த ரிஷியை கத்தி முனையிலே மிரட்டி என்ன செல்வம் இருக்கோ கொடுன்னு அவன் சொன்னானாம். அந்த ரிஷியின் இடத்துல சொன்ன, என்கிட்ட ஒண்ணும் கிடையாது, நானே ரிஷி, எல்லாவற்றையும் துறந்துதான் இங்கு வந்திருக்கிறேன், நீ ஏன் இப்படி இருக்கிறாய், நல்லா படித்தவன் தானே, நல்ல விதத்தில் வாழாமல் ஏன் தீய நடத்தையோடு இருக்கிறாய்ன்னு கேட்டார். அதுக்கப்புறம் அவர் உபதேசித்தாராம். ஒரே ஒரு 3 எழுத்து திருநாமம், மூன்றெழுத்துடைய பேரால் கத்திரபந்து மன்னே பராங்கதி கண்டுகொண்டான் என்று தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய பாசுரம். மொய்த்தவல் வினையுள் நின்னு மூன்றெழுத்துடைய பேரால், நிறைய பாபம் பண்ணவனை செய்த பாபங்களை செய்தவனாய் இருந்தாலும் மூன்றே எழுத்துக்களை கொண்ட ஒரு திருநாமம், அந்த திருநாமத்தை சொல்லி பராங்கதி கண்டுகொண்டான், உயர்ந்த மோட்சத்தையே அடைந்து விட்டான் க்ஷத்ரபந்துன்னு ஆழ்வார் சொன்னார்.
அது என்ன திருநாமம் சுவாமி, அது என்னன்னு சொல்லியிருக்க வேண்டாமானால் கோவிந்த என்கிற திருநாமம். அதை ஏன் ஆழ்வார் சொல்லவில்லை என்றால், இந்த காலத்துல பண்றாளோ இல்லையோ, ஏதான ஒரு திரைப்படம் வரப்போறதுன்னா அதுக்கு 10 நாள் முன்னாடி ஒரு சின்ன 30 வினாடிக்கு ஒன்றை போடுறது, அதுக்கு ஒரு 5 நாள் முன்னாடி ஒரே ஒரு பாட்டை மட்டும் போடுறது, இப்படிலாம் பண்றாளே. அதை போல ஆழ்வார் நம்மளை இழுக்கிறாராம். 3 எழுத்து உடைய பெயர்னு சொல்லி வைப்போம். யாரோ ஒருத்தருக்கு அதுல ஆசை வந்து என்கிட்ட வருவானோ இல்லையோ, அது என்ன 3 எழுத்துன்னு ஆசையோடு வந்து கேட்டால் அப்போது அந்த திருநாமத்தை சொல்லலாம்னு ஆழ்வாருக்கு எண்ணம். எப்பவுமே எதையோ ஒன்றத்தை மறைச்சோம்னா அதுல மக்களுக்கு ஒரு ஆசை ஏற்படும் பாருங்க. கோயிலுக்கு போறோம், எல்லாருக்கும் கொடுத்த பிரசாதம் தான், நமக்கும் கையில கொடுத்தா அப்படியே எடுத்துன்னு வந்தோம்னா, ஓ நமக்கு கொடுத்ததுதான் இவரும் வச்சுட்டு இருக்காருன்னு யாரும் கண்டுக்க மாட்டா. அதுவே உத்திரியத்தை எடுத்து இப்படி கையை உள்ள வச்சுன்னு வெளியில வந்து பாருங்க, ஏதோ அவருக்கு மட்டும் தனியா கொடுத்துருக்கா போல் இருக்கு, நமக்கெல்லாம் அந்த விநியோகமே பண்ணல, அவருக்கு மட்டும் ஏதோ தனியா திருப்பணியாரம் கொடுத்துருக்கான்னு நினைப்பா. அதை போல ஆழ்வார் அந்த கௌரவத்துக்காக மறைக்கிறார். மூன்றெழுத்து உடைய பேரால், மூணே எழுத்திருக்கிற திருநாமம் துஷ்டனை பக்தனாக ஆக்கும் என்றால் அது என்னன்னு ஒரு ஆர்வம் வருமோ இல்லையோ, அப்ப நாமத்தை சொல்லிக் கொள்வோம். வெட்ட வெளிச்சமா கோவிந்த நாமத்தாலே மூன்றெழுத்து, இதை சொல்றது கூட கோவிந்தன் பெயரால் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஏன் மறைக்கிறார்னா அதனுடைய கௌரவம் தெரிய வேண்டும், அதுல ஆர்வம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக. அப்ப இந்த ஹரி என்கிற நாமம் யார் சொன்னாலும் பாபங்களை போக்கும். அந்த திருநாமத்தோடு தான் பகவான் கஜேந்திர வரதனாக தானும் அவதரித்தார். அந்த சரித்திரம் என்ன என்று பரீட்சித்து கேட்க அதற்கு வியாசர் சொல்லுகிறார், இந்த சரித்திரம் நடந்தது 4வது மன்வந்தரத்திலே.